தீனியாத் முஸ்லிம்களிடையே ஒற்றுமை ஏற்படுவது இந்த வேதத்தை சொல்வார் என்றால் அதை விட்டுக் கொடுத்தா என்ன?
சரி, ஆஹா சூப்பர் கேள்வியா இருக்கு. ம், அதான் இந்த விரல அசைக்கிறதுனாலதான் ஒற்றுமையெல்லாம் குலையுதான். அடிக்கிறாங்க இல்ல, பள்ளியாசல வராதுங்கிறாங்க, தொழுவ போறோம் விரல அசைக்கிறோம், ஏன்டா விரல அசைக்கிறீங்கன்னு பிரச்சனை எல்லாம் உண்டாகுதான். அதை விட்டு கொடுத்துட்டா என்னன்னு கேட்கறாங்க. இதுல வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குங்க. விட்டு கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, அதில் விட்டுறான்னு சொல்றீங்களா? ஒண்ணு ஒன்னையா விட்டு மொத்தத்தையும் விட்டு கொடுக்குற வரைக்கும் உங்களை விட மாட்டான். இப்ப விரல சொல்லுவான், விரல விட்டுட்டீங்க, ஆ ஏன்டா நெஞ்சில கட்டுற விடுறாமா, அதையும் விட்டுருவீங்க. எதுக்குடா ஆமீன் சொல்ற விடுறா, அதையும் விட்டுருவீங்க. எதுக்குடா நீ தர்காவுக்கு போக கூடாது சொல்ற, அதையும் விடுறா. அவன் தீர்ப்பு அதாவது ஹத்தா தத்தபியம் இல்லை நல்லா சொல்றான். வளந்தரல ஆண்கள் யகூது வள நசாரா, யகூதிகளும் நசாராக்களும் திருப்தி அடையவே மாட்டார்கள். இப்போதைக்கு விரல சொல்லுவாங்க ஈடுபடுறதுனால. சரி விரல விட்டுட்டீங்க, ஆ நம்ம ஒன்னாயிரம் சொல்லுவானா, மூழுது ஏன்டா சொல்றேன்னு கேட்பான். மூழுதை விட்டுறீங்க, பாத்தியாவை ஏன்டா மறுக்கிறேன்னு கேட்பான். ஏன்டா கத்தத்தை மறுக்கிற? ஒண்ணும் இல்லாம அவனை முழுசா நீங்க சேர்ற வரைக்கும் உங்களை விட மாட்டான். அதனால இது விட்டு கொடுத்தா என்ன, விட்டு கொடுத்தால் முதல் ஒத்துமை ஏற்படாது. விட்டு கொடுத்தீர்களே ஆனால் எல்லாத்தையும் விட்டு கொடுப்பீங்களே, அப்பதான் ஒத்துமை ஏற்படும். அப்ப வேண்டியது மதரசா வேண்டியது, நீங்கள் வேண்டி நானும் வேண்டியது இல்லையே, பழையபடியே கபரை கட்டிட்டு அழுவலாமே. பாயிண்ட் ஒண்ணு. ரெண்டாவது வந்து விட்டு கொடுக்கறதுக்கு என்ன, இது நம்ம அப்பா சொத்தா, அதை விட்டு கொடுக்கலாம். இது என்னுடையது கேட்கிறாரு இருந்தா வச்சுக்க விட்டு கொடுத்துட்டு போயிடுவேன் இல்லையா? தீனு யாரு யாரு நான் விட்டு என் வீட்டு சொத்தா? மார்க்கத்துக்கு சொந்தக்காரன் அல்ல. அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த தூய்மையான மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவன் மார்க்கத்தை விட்டு கொடுக்க நீங்க யாருங்கிற, மார்க்கம் அவன் மார்க்கம், அதை விட்டு கொடுக்க நீங்க யாரு? மூணு சொத்தை விட்டு கொடுப்பீங்களா? உரிச்சான் இடம் தான், விட்டு கொடுத்தா என்னன்னு ஒருத்தன் கேட்கறான். ஏ ஓஞ்சத்தான் தான் சொல்லுவியா? கேட்பீங்களா இல்லையா? உங்க பக்கத்து வீட்டுல உள்ள ஒருத்தன் ஊர்ஜான் இடத்தை அபகரிச்சுக்கிட்டான். ஒரு ஆள் வந்து உங்கள்ட்ட சொல்றாரு, இது கேப்பா சண்டை பிடிக்கிற ஒரு ஜான் தானப்பா, போயிட்டு போகுதுப்பா, ஒத்துமையா இருங்கப்பா. அப்ப மட்டும் என்ன செய்வீங்க? ஆ ஒரு ஜான் விடுவோமா சொல்லுவீங்களா இல்லையா? அப்ப உங்க சொத்துக்கு நீங்க போராடுற மாதிரி மார்க்கத்துக்கு போராடணுமா இல்லையா? அதை விட்டு கொடுக்க முடியாது. அது போக ரசூல்லா ஒன்ன செஞ்சிருக்கும் போது அதை விட்டு கொடுக்கணும்னு எப்படி நீங்க நினைப்பீங்க? ரசூல்லா விட்டு கொடுக்க சொல்றீங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரல அசைச்சாங்கிறதுக்கு வந்து எவ்வளவு Hadhees, நசையில எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது, Ahmed ல பதினெட்டாயிரத்தி நூத்தி பதினஞ்சு, தாரமியில ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு, முன்தகா இப்னுல் ஜாருடைய முன்தகாவுல ஒன்னாவது வால்யூம்ல அறுபத்தி ரெண்டாவது பக்கம், நம்பர்ல வித்தியாசம் அதுக்காக பக்கம் சொல்றேன். சஹி இப்னு குசைமாவுல ஒன்னாவது வால்யூம்ல முன்னூத்தி ஐம்பத்தி நாலாம் பக்கம், அதே சஹி இப்னு ஹிப்பான்ல அஞ்சாவது வால்யூம்ல நூத்தி எழுபதாம் பக்கம், தபரானி அவர்களுடைய மோஜமுல் கபீருங்கிற நூல்ல இருபத்தி ரெண்டாவது வால்யூம்ல முப்பத்தி அஞ்சாவது பக்கம், அதே மாதிரி பைஹக்கியுடைய சுனனுல் குப்ராங்கிற நூல்ல ஒன்னாவது வால்யூம்ல முன்னூத்தி பத்தாவது பக்கம், அதே நூல்ல ஒன்னாவது வால்யூம்ல முன்னூத்தி எழுபத்தி ஆறாவது பக்கம், நசைங்கிற நூல்ல வந்து முஜித்தபா இன்னொரு எடிஷன் இன்னொரு இன்னொரு நூல்ல வந்து ரெண்டாவது வால்யூம்ல நூத்தி இருபத்தி ஆறாம் பக்கம், இவ்வளவு நூல்கள்லையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரல் அசைத்தார்கள் என்று ஆதாரப்பூர்வமான Hadhees இடம்பெற்றிருக்கிறது. அது கூட எப்படி வருதுன்னு கேட்டா, வாயில் இப்னு ஹுஜ்ர் என்ற ஒரு சஹாபி, அவர் வந்து ஹலரமூத்துங்கிற ஊரை சேர்ந்தவர். ஹலரமூத்துங்கிறது மதீனாவில இருந்து பல நூறு மைலுக்கு அப்பால் உள்ள ஒரு ஊர். அந்த ஊர்ல இருந்து Islam த்தை ஏற்றுக்கொள்வதற்காக வந்து ரசூலுல்லாஹ் எப்படி தொழுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் ஊர் மக்களுக்கு சொல்றதுக்குன்னு வந்தார். அவர் சும்மா வேலை வெட்டியே வரல. நான் வந்ததை எதுக்குன்னு கேட்ட, அவ்வளவு தூரம் பிரயாணப்பட்டு வந்து மெட்ராஸ்ல இருந்து நாங்க கும்பகோணம் வந்த மாதிரி அந்த காலத்துல ஒரு ஒட்டகத்துல ஏறி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாரு. எதுக்கு? ரசூலுல்லாஹ் எப்படி தொழுகிறாங்கன்னு கண்காணித்துக்கிட்டு போய் நம்ம சமுதாயத்துக்கு சொல்லணும் என்று வர்றாரு. அப்ப பாக்குறாரு, அப்படி வர்ணிக்கிறார். அத்தையாத்து எப்படி உட்கார்ந்தாங்க, தக்பீர் எப்படி கட்டினாங்க, எப்படி குனிஞ்சாங்க. அதை சொல்லும் போது சொல்றார், நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். வலது கையை வலது தொடையில் வைத்தார்கள், இடது கையை இடது தொடையில் வைத்தார்கள், இரண்டு விரல்களை மடக்கினார்கள், கடைசி இரண்டு மடக்கினார்கள், நடுவிரலையும் கட்ட விரலையும் இப்படி வட்டமாக வளையமாக ஆக்கினார்கள், அப்புறம் ஆட்காட்டு விரலை அசைத்துக் கொண்டிருந்ததை பார்த்தேன் என்று சொல்லி இவ்வளவு டீட்டெயில்ஸோட அவர் சொல்றார். விவரமா என்ன செய்யறாரு சொல்றாரு பார்த்துட்டு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் செஞ்சாங்கன்னு தெரியும் போது ரசூலுல்லாஹ்வை மதிக்கிறாள் நம்ம என்ன பண்ணணும், அதை அப்படி ஃபாலோ பண்ணணும். அப்பதான் இபாதத் எல்லாம் ஏத்துக்கணும். இபாதத் என்பது மறுமைக்காக உள்ளது. எவன் என்ன நினைக்கிறாங்கிறதெல்லாம் பார்க்க தேவையில்லை. நம்ம தொழுகைய சுன்னத்தான முறையில் அமையறா இருந்தா அத்தஹியாத்துல உட்கார்ந்து இப்படிதான் செய்யணும். மற்ற ரெண்டு ஹனபிலையும் ஷாஃபிலையும் செய்யறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இதுக்கு ஆதாரம் இருக்குது. அதனால இது விட்டு கொடுக்கிற மேட்ரு கிடையாது. இது தீனு மார்க்கம், இது நடைமுறைப்படுத்துற ஒரு விஷயம்.